இந்த வீடியோவில் 40 சென்ட் இடம் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். 15 அடி தார் ரோட்டில் இருந்து 35 அடி தூரத்தில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலையே 2,50,000 தாங்க. அமைதியான சூழ்நிலையில் லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல இயற்கையான இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இடங்க இது. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. பண்ணை வீடு கட்டுவதற்கு ஏற்ற இடம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. தூத்துக்குடி மாவட்டம் சில்லாநத்தம் கிராமத்தில் உருவாகி ஏற்றுமதி ஆரம்பிக்க உள்ள மின்சார கார் கம்பெனி வருவதனால இன்று இந்த விலை இருக்கக்கூடிய இடம் நாளை எந்த அளவுக்கு உயரும்னு சொல்ல முடியாத நிலையில் இருக்குங்க. அப்படிப்பட்ட இடத்துல 40 சென்ட் இடத்தோட மொத்த விலையே 2,50,000க்கு வந்திருக்கு. இந்த இடம் எக்ஸாக்டாக தூத்துக்குடி மாவட்டமில் கங்கைகொண்டான் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. கிராமத்திற்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக 40 சென்ட் இருக்குது. இது கரிசல் மண் நிலம். 15 அடி தார் ரோட்டில் இருந்து 35 அடி தூரத்திலும் 15 அடி அரசாங்க மண் பாதையிலும் தென்வடல் புஞ்சை நிலமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இது நாடார் சொத்து. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வீடு கட்டி தோட்டம் அமைத்து வாழ்க்கை நடத்த அருமையான இடங்க. தனிமையாக இயற்கையான சூழ்நிலையில் எந்த விதமான வாகன சத்தமும் இல்லாத இடங்க. இந்த இடத்தோட மொத்த விலையே 2,50,000 தாங்க. மொத்தமாக 40 சென்ட் இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.